வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பேங்க் நிஃப்டி அடிச்சிட்டாங்க. கார்த்தால மார்க்கெட் 70 பாயிண்ட் கிட்ட ப்ளஸ்ல இருந்தது. ப்ரீ மார்க்கெட்டில் ஓப்பனிங்கில் 40 பாயிண்ட் இருந்தது. ஆனால் நான் வந்து இன்னைக்கு 10:30 மணிக்கு பேசுறச்ச 75 பாயிண்ட்டுக்கு கீழே போயிடுச்சு மார்க்கெட்டு. மார்க்கெட்டு வந்து சென்டிமெண்ட் டவுன். எதனாலனா பேங்க்னால தான் ப்ராப்ளம். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் எதிர்பார்த்த செய்தி, கோல்டு விலை நேற்று குப்புன்னு ஏறிடுச்சு. ஒரு சவரனுக்கு 200 ரூபாய் ஏறிடுச்சு, ஒரு கிராமுக்கு 25 ரூபாய் ஏறி இருக்கு. 2 நாள் குறைஞ்சதை ஒரே நாளில் ஏற்றிட்டாங்க. இது ஏன்னா ஜெரோம் போல் அண்ணா என்ன சொல்லிட்டாருன்னா, சார் இன்ஃப்ளேஷன் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி குறைய ஆரம்பிச்சிருச்சு, ஓவர் ஹீட்டிங் இல்லை, அதனால் ஒரு ஒரு மீட்டிங் பை மீட்டிங் பார்க்குறோம், மேபி செப்டம்பர்லேயோ இல்லாட்டா டிசம்பர்லேயோ ரேட் கட் பண்ணுவோன்னு. செப்டம்பரில் ரேட் கட் ரொம்ப வராதுன்னு நினச்சவங்க இப்போ வரும்னு நினைக்கிறாங்க. அதனால் தங்கம் இல்லை ராக்கெட்டில் ஏறிடுச்சு. ஆனால் இன்டர்நேஷ்னலி தங்கத்தை விற்றுட்டே இருக்கிறாங்க. தங்கம் ராக்கெட்டில் டெஃபினட்டாக ஏறிடுச்சு. எவ்வளோ தூரம் போகிறதுங்கிறத 24 மாதத்தில் பார்ப்போம். இன்னைக்கு S&P 500 1% gain ஆகிருக்கு, நாஸ்டாக்கும் கெயின் ஆகிருக்கு, டவ்வும் கெயின் ஆகிருக்கு. ஸோ மூணும் இன் டேண்டம் மூவ் ஆகிட்டுருக்கு. இது ஒரு ரெக்கார்ட் செஷனாக இருந்தது. அடுத்தது சென்னையில் உங்களுக்கு முன்னாடியே தெரியும், கோவை பழமுதிர் ப்ரைவேட் ஈக்விட்டிகிட்ட மெஜாரிட்டி விற்றாங்க. அதை இந்த சேனலில் பேசியிருந்தேன். அதை வந்து நம்மெல்லாம் கொண்டாடினோம். இன்றைக்கி இன்னொரு செய்தி வந்திருக்கு. அடையார் ஆனந்த பவனை பற்றி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. வேதா கார்பரேட் அட்வைசர்ஸுங்கிறவங்க 35ங்கிறாங்க, ஓனர் 25ங்கிறாங்க. டோட்டலாக வேல்யூவேஷன் 3500 கோடி. அந்த 3500 கோடியில் 1000லேருந்து 1500 கோடி விற்கிறதா இருக்காங்க பிஇ ஃபண்டுக்கு. ஒன்ஸ் நீங்கள் பிஇ ஃபண்டை விற்றுட்டிங்கன்னா ஒரு 4-5 வருஷத்தில் அது வந்து பப்ளிக் இஷ்யூவாக மாறணும். அப்போ தான் பிஇ ஃபண்டுக்கு எக்ஸிட் கிடைக்கும். அப்படி ப்ராஃபிட்டாக எக்ஸிட் கிடைக்கலன்னா உடனே அந்த கம்பெனியை முழுகிடுவான். எல்லா பப்ளிக் இது மாதிரி சக்ஸஸ் ஆகும்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு நீல்கிரின்னு ஒரு பெரிய பிராண்ட் இருந்தது சவுத் இந்தியாவில், பெங்களூர்லேயும் மெட்ராஸ்லேயும். ராதாகிருஷ்ணன் ரோட்டில் பெரிய ஹோட்டலும் ஆஃபீஸும் இருந்தது, சூப்பர் மார்க்கெட் கூட இருந்தது. அந்த பெரிய சூப்பர் மார்க்கெட் சின்ன சூப்பர் மார்க்கெட் ஆகி அது பயானி கையில் போய் நீங்கள் பயானி போண்டி ஆகி இப்போ மெடிமிக்ஸ் வாங்க போகிறாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஒழுங்காக ஒரு ஃபேமிலி ரன் பிஸ்னஸை ஒரு பிஇ ஃபண்டு வாங்கி அதை ஒழிச்சாங்க. அது மாதிரி பல கேஸுகள் இருக்குது. அதனால் பிஇ ஃபண்டுனாலே சக்ஸஸ்ன்னு அவசியம் கிடையாது. ப்ரமோட்டருக்கு 1500 கோடி வரும். அந்த 1500 கோடியை பிஸ்னஸில் போட போகிறாங்களா இல்லை ஒரு போர்ஷனை வெளில எடுக்க போகிறாங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அடையார் ஆனந்த பவன் பப்ளிக் இஷ்யூ வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது 5 வருஷத்தில். அடையார் ஆனந்த பவன் வளர்ந்ததுக்கு பெரிய காரணம் 2. சங்கீதாவில் ஃபேமிலியில் ப்ராப்ளம் ஆகி கீதம் அப்படின்னு ஒன்று தனியாக பிரிச்சிட்டாங்க. அதே மாதிரி கொடி கட்டி பறந்துட்டு இருந்த சரவணபவன் ராஜகோபாலோட டெத்துக்கு அப்புறம் புஷ் ஆயிடுச்சு. இதனால அடையார் ஆனந்த பவன் ராஜபாளையத்தில் ஒரு ஸ்வீட் கடையை ஆரம்பித்தது இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துருச்சு. இதுதான் ஸ்டோரி. அதே சமயத்தில் ஹல்திராம்டையும் பிளாக் ஸ்டோன் பேசிகிட்டு இருக்காங்க. சென்னையிலேருந்து வந்த ஒரு கம்பெனி பப்ளிக் இஷ்யூ வர்றதுங்கிறது நம்மளுக்கு ஒரு பெருமை. ஆனால் இது வந்து போகிறதுக்கு ரொம்ப நாள் இருக்குது. அடுத்தது ஒரு அனலிஸ்ட் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பப்ளிக் செக்டர் பேங்க்லாம் ஒரேடியாக ஏறிடுச்சு, வேல்யூவேஷனுக்கும் ப்ரைஸுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத நான் சொன்னாங்க. இது வந்து உண்மை. அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரி 4 பப்ளிக் செக்டர் பேங்க்கு இருக்கிற ப்ராஃபிட்டில் ஒரு பைசா மீதி வைக்க முடியாமல் எல்லாத்தையும் டிவிடெண்டாக கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் ஹாப்பினஸ் இருக்குன்னா டிவிடெண்ட் வருதுன்னு. ஒரு பேங்க் க்ரோ ஆகணும்னா அதுக்கு வந்து ரிசர்வ்ஸ் ஏறணும். ஈக்விட்டி ப்ளஸ் ரிசர்வ்ஸ் தான் ஓனர்ஸ் கேபிட்டல். அந்த ஓனர்ஸ் கேபிட்டல் க்ரோ ஆனால் தான் நீங்கள் டெபாசிட் நிறைய வாங்க முடியும். ஓனர்ஸ் கேபிட்டல் க்ரோ ஆகலைன்னா நீங்கள் டெபாசிட் வாங்க முடியாது. என்னதான் நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்றைக்கும் அடிச்சிருக்கோம், ஹெச்டிஎஃப்சி பேங்க் அடித்து 1 இயர் ஃப்ளாட்டாக இருந்தாலும் அவன் வந்த பணத்தெல்லாம் டிவிடெண்டாக தானமாக்குறது கிடையாது. ஒரு ஒரு வருஷமும் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் ஏற்றிட்டு இருக்கிறான். இப்போதைக்கு ஹெச்டிஎஃப்சியை முழுகினதில் ப்ரெஷர் இருக்குது. அந்த ப்ரெஷரும் 5 வருஷத்தில் கம்மி பண்ணி சால்வ் பண்ணிடுவாங்க. இந்த டிவிடெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த டிவிடெண்ட் வந்து ப்ராஃபிட் பண்ணி ரிசர்வ்ஸுக்கு பணம் போன அப்புறம் தான் நீங்கள் டிவிடெண்ட் கொடுக்கணும். ஐடிசிலையும் 15லேருந்து 20% ஆஃப் ப்ராஃபிட்டு ரிசர்வ்ஸுக்கு தான் போகும். மீதியை தான் டிவிடெண்ட்டாக கொடுப்பாங்க. இங்கே கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ வேணும்னு பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. திரும்பி பணம் வேணும் பேங்க்கு க்ரோத்துக்குன்னும் போது திரும்பி நீங்கள் போய் மார்க்கெட்டை கடன் வாங்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர கவர்மெண்ட்டால் பணம் கொடுக்க முடியாது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அதே தான் ப்ராப்ளம். நான் ஒரு ஒரு வாட்டியும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதனால எல்லா பேங்க்லேயும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இன்னும் இஷ்யூவே போடாத எக்ஸிம் பேங்க்லேயும் இதுதான் ப்ராப்ளம். இப்போ அடுத்த பெரிய இஷ்யூ ஒன்று நான் சொல்கிறேன், இதை உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். ஏன் நான் பப்ளிக் செக்டர் வாங்காதீங்கன்னு சொல்கிறேன். ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும்.
லாங் டேர்மில் பயங்கரமாக படுத்தும். இது இப்போ உங்களுக்கு புரியாது. இன்னிலேருந்து 7-8 வருஷம் கழிச்சு டெஃபினட்டாக நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். பாரத் பெட்ரோலியம்னு ஒரு கம்பெனி இன்னைக்கு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நாயுடு டிபெண்ட்டாக தான் கவர்மெண்ட் இருக்குது. பாரத் பெட்ரோலியம் வந்து காக்கிநாடா பக்கத்துலேயோ 3 இடம் பார்த்துருக்காங்க. 5000 ஏக்கர் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும். பாரத் பெட்ரோலியம் 60,000 கோடிக்கு ரிஃபைனரி போட போகிறான். ஆல்ரெடி இந்தியாவில் ஜாம்நகரில் ஒரு பெரிய ரிஃபைனரி இருக்குது. இந்தியன் ஆயிலுக்கு மதுராவில் ஒரு பெரிய ரிஃபைனரி இருக்குது. மிட்டலும் HPL சேர்ந்து பஞ்சாப்ல ஒரு பெரிய ரிஃபைனரி போட்டாங்க. மங்களூர் போர்ட்டு கிட்ட ஒரு பெரிய ரிஃபைனரி இருக்குது, MRPLன்னு. இவ்வளோ ரிஃபைனரி இருக்கிறச்ச இந்தியாவுக்கு இன்னொரு பெரிய ரிஃபைனரி தேவையாங்கிறது ஒரு முதல் கேள்வி. ஏன் உங்களுக்கு தேவையான்னு கேள்வினா, உலகத்திலேயே peak oil, International Energy Association மாதிரி 2029 பீக் ஆயில், அதுக்கப்புறமா ஆயில் டிமாண்டு குறையும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. பிளாஸ்டிக்ஸை நம்ம லெஸ் யூஸ் பண்ணணும்னு எல்லா இடத்துலையும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போது கச்சா எண்ணெய் விலை என்ன ஆனாலும் 85-90க்கு மேலே ஏற மாட்டேங்குது. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா வருஷம் வருஷம் டிமாண்டு குறையுது. எல்லா ஊர்லேயுமே வந்து யூரோப்லேயும் அமெரிக்காலேயும் நீங்கள் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு போகிறதுக்கும் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ் போகிறதுக்கும் டிமாண்ட் இருக்குது. எனக்கு என்ன புரியலன்னா, நிதின் கட்கரி ஒரு டார்கெட் செட் பண்ணுறாரு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து 2030க்குள்ளே இவ்வளோ பர்சன்டேஜ் வரணும்னு. அதனால நீங்கள்லாம் இவி வெஹிக்கிள் டிமாண்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இவி வெஹிக்கிள் பாட்டுக்கு ரேப்பிடாக ஏறிட்டே இருக்குது. ஆல்ரெடி 5-6% வந்துருச்சு. எஸ்பெஷலி டூ வீலர்ஸில் அண்ட் ஆட்டோவில் ஈவிங்கிறது 5 வருஷத்தில் 50% கிட்ட போயிடுங்கிறாங்க. அட்லீஸ்ட் 25% போய் சேரும். அந்த கமர்ஷியல் 3 வீலரில் ஆல்ரெடி ஈவி டாமினேட் பண்ணிகிட்ருக்கு. இது மாதிரி சமயத்தில் நீங்கள் கொண்டு போய் 60,000 கோடி ரிஃபைனரியில் போட போகிறீங்க. சரி, உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை தூக்கி நீங்கள் ரிஃபைனரியில் போட்டால் welcome. ஆனால் இந்த பிபிசியிலே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் விற்க போகிறோம் அப்படின்னு அம்மையார் பேசிகிட்டு இருந்தாங்க 3 வருஷமாக மெஜாரிட்டி இருக்கும்போது. அப்போ விற்க போகிற பிபிசிஎல்ல 60,000 கோடி கடனை ஏற்றினா எந்த ப்ரைவேட் செக்டர் வாங்குவான்? அப்போ பிபிசிஎல்ல விற்க போகிறது இல்லை, அது மேலே 60,000 கோடி கடன் ஏற்ற போகிறீங்க. இருக்கணுமே உங்களால் விலை ஏற்ற முடியாது, ப்ராஃபிட் பண்ண முடியல, 60,000 கோடி கடன் ஏற்ற போகிறீங்க. இந்த கடனை யார் கொடுக்க போகிறான்? பப்ளிக் செக்டர் பேங்க் கொடுப்பான். ஏன்னா எந்த ப்ரைவேட் செக்டர் பேங்க்கும் எந்த பெரிய கார்பரேட்டுக்கும் லோன் கொடுக்கறது இல்லை, ஏன்னா டிமாண்ட் இல்லை. அப்போ 60,000 கோடி இப்போ தான் நீங்கள் NPA எல்லாம் பணத்தை இன்ஃப்யூஸ் பண்ணி சரி பண்ணிருந்தீங்க. ரீட்டைலுக்கு கார் லோன் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. அந்த சமயத்தில் 60,000 கோடியை கொண்டு போய் நீங்கள் பிளான்ட்டில் போட போகிறீங்க. அது இன்றைக்கி போட மாட்டீங்க. அதனால தான் சொல்கிறேன் 7 வருஷம் ஆகும்னு. இப்போ அனௌன்ஸ்மெண்ட் 90 நாளில் வரும். லேண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு 1 வருஷம் ஆகும். கடனை வாங்கி ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு 7 வருஷம் ஆகும். முதல் டீசல் பெட்ரோல் அதுலேன்னு வர்றதுக்கு எவ்வளோ சூப்பர் எஃபிஷியண்ட்டாக பண்ணாலும் 7 வருஷம் ஆகும். 2031இல் இது வரும், பெட்ரோல் டீசல் வரும். அதுக்குள்ள கார்லேயும் சரி பைக்லேயும் 30% 40% எலக்ட்ரிக் வண்டி ஆகிடும், ஒரு 20% ஹைப்ரிட் வண்டி ஆகிடும். அப்போ எக்ஸ்போர்ட்டும் பண்ண முடியாது. இங்கே டிமாண்டு கிளட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ் கதி என்ன ஆகும்? கடன் கொடுத்தவன் கதி என்ன ஆகும்? அந்த கம்பெனி கதி என்ன ஆகும்? இப்போ அந்த கம்பெனி நீங்கள் விற்கிறேன்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? நான் படித்து படித்து சொன்னேன், இந்த ஸ்டாக்கை வாங்காதீங்க அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. பேங்க்கும் இது மாதிரி ஃபேன்சி ப்ராஜெக்ட்ஸை ஃபைனான்ஸ் பண்ணி ப்ராப்ளமில் மாட்டிக்கும். இது யார் ஆட்சியில் இருந்தாலும் இது மாதிரி தான் நடக்கும். ஃபஸ்ட்டு இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் என்னன்னா ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ். கேன்சரில் ஒரு பயோசிமிலர் ட்ரக் பண்ணியிருந்தாங்க. அதில் இந்தியாவில் பர்மிஷன் கொடுக்காம நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு நியூஸ் வரல, பட் நிறுத்தி வச்சுருக்காங்க. ரோஷ் வந்து அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க, அந்த ட்ரக் எங்களுதுன்னு சொல்கிறான். அதனால் பர்மிஷன் அது கோர்ட்டு கேஸு கச்சேரின்னு போகும். அடுத்தது அமெரிக்காவில் ஹார்ட் ஃபெயிலியருக்கு ஒரு மருந்து வச்சுருக்காங்க. அந்த மருந்துக்கு USFDA approval கொடுத்துருக்கு. சேல்ஸ் இது வரைக்கும் நடந்தது கிடையாது, அதனால் சேல்ஸ் கம்மியாகாது. பட் அந்த ஹார்ட் ஃபெயிலியர் மருந்து சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். இதனால விஷயம் நல்லா இருக்கும். கேடிலாங்கிறது தான் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் ஆயிடுச்சு. நியூஸ் நல்லா இருக்கும். அல்ட்ராடெக் வந்து ராக் சிமெண்ட்ல 23.6% ஸ்டேக் வாங்கினதா முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ இன்னைக்கு 25% எக்ஸ்ட்ரா வாங்கி 55% ஸ்டேக் ஆயிடுச்சு. ராக் சிமெண்ட்டுங்கிறது அல்ட்ராடெக்கோட சப்சிடரியாக மாறிடும் இந்த டிரான்சாக்ஷன் போனப்புறம். அது மட்டும் இல்லாமல் அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து இந்தியா சிமெண்ட்ஸையும் டார்கெட் பண்ணிட்டு இருக்கு. இப்போதைக்கு அதானிக்கும் அவங்களுக்கும் கடும் போட்டி. அடுத்தது JLR வந்து இந்தியாவில் 31% ரீட்டைல் சேல்ஸ் ஏறி இருக்குங்கிறாங்க. மெர்சிடஸ் பென்ஸு இந்தியாவில் சூப்பராக இருக்கும் சேல்ஸுன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ ஆர்டினரி கார் சேல்ஸ் கொஞ்சம் அடிபட்டாலும் லக்ஸரி ஹைஎண்டு கார் சேல்ஸ் JLRலேயும் மெர்சிடஸ்லேயும் நல்லா இருக்குது. இதுவும் ஒரு கே ஷேப் ரிகவரியில் காட்டுறது. அடுத்தது இன்னிலேருந்து ரிசல்ட் சீசன் ஆரம்பிக்குது. TCS first report வருது. இதில் நான் பார்க்க போகிறது எவ்வளோ பேருக்கு வேலை டமால். ஏன்னா ரா மெட்டீரியல் இந்த பீப்புள் தான். இவங்களுக்கு 40,000 ரூபா சம்பளம் கொடுத்து அவனை 2 லட்ச ரூபாய்க்கு பில்லிங் பண்ணுறது தான் மாடல். ஆட்களை கம்மி பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸ் ஓஹோன்னு இல்லைன்னு அர்த்தம். போன வருஷம் பிஸ்னஸ் ஓஹோன்னு இல்லை, ஆட்களை காலி பண்ணி மார்ஜினை ஏற்றினாங்க.
அதே ட்ரெண்டு ஏறுதா இல்லை வேறு ஏதாவது மாறுதான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது டிசிஎஸ்க்கு அப்புறம் நாளைக்கு HCL வருது. 18th July அன்னைக்கு இன்ஃபோசிஸ் வருது. ஐடி ஸ்பெண்டிங் எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஓவராலாக இன்னைக்கு மார்க்கெட்டில் இதுதான் இம்பார்ட்டண்ட்டான நியூஸு. கல்யாண் ஜுவல்லர்ஸ் அதனால 500 தாண்டிடுச்சு. பட் கல்யாண்லேயும் சரி டைட்டன்லேயும் சரி விலை ஏறி இருந்தாலும் நம்பர் ஆஃப் கோல்டு சேல்ஸ் ஆக்சுவலாக கம்மியாக இருக்குது. நீங்கள் ரூபா வச்சு பார்க்காதீங்க, கோல்டு வர்சஸ் கோல்டு கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ ஓவராலாக இந்தியாவில் தங்கம் வாங்குறது கம்மியாக இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ தான் நியூஸு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.